Hi, doctor Sundar Paramarthalingam. So தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலி, எந்த வலி வந்தாலும் ஒன்றே ஒன்று, ஒரே மாத்திரை எல்லாத்துக்கும் தீர்வுன்னு நினச்சி வலி மாத்திரையை போட்டுட்டு இருக்கிறோம். இது சரியான ஒரு முறையா? யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொன்றுக்கும் காரணங்கள் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கு. முக்கியமாக தலைவலிக்கு இதுதான் காரணம்னு சொல்ல முடியாத அளவிற்கு மருத்துவத்தில் ஆயிரக்கணக்கான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சில நேரங்களில் அஜீரணத்தினால தலைவலி வரலாம், சில நேரம் இன்ஃபெக்ஷனால தலைவலி வரலாம், சில நேரத்தில் பர்டிகுலர் பிளேஸில் ரத்தத்தினுடைய அந்த அசுத்தத்தின் காரணமாக தலைவலி வரலாம், உடல் உஷ்ணத்தின் காரணமாக தலைவலி வரலாம், பித்தத்தின் காரணமாக தலைவலி வரலாம். அப்போ எல்லாத்துக்குமே ஒற்றை மருந்து தீர்வாக இருக்குமா? அப்படி இருந்தால் இவ்வளவு மருத்துவத்துறை, இவ்வளவு ஆயுஷ் மருந்துகள் எதுக்கு இருக்குது? அப்போ ஒவ்வொன்றிற்கும் தனி ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை தவிர்ப்பதன் மூலமாக மட்டுமே நிரந்தர தீர்வை ஏற்படுத்த முடியும். நாம நீங்க சாப்பிட்ற எடுத்ததுக்கெல்லாம் சாப்பிட்ற வலி மாத்திரைங்கிறது அவசர நேரத்தில் கொஞ்சம் அதை தள்ளி போடுவதற்கு, கொஞ்ச நேரம் அதிலிருந்து விடுபடுவதற்கு கண்டுபிடிக்கப்பட்ட வலி மாத்திரைகள் அவசரத்துக்கு ஒரு ஊறுகாய் மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். அதையே பிரதானமான சாப்பாடாக நினைச்சு நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய குடல் பாதிக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குடல்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நம்ம குடல்ல இருக்கக்கூடிய கட் பாக்டீரியா, நல்ல பாக்டீரியாக்கள் குறைந்தால் உடலுக்கு எண்ணற்ற வியாதிகள் அதிகமாகும், கெட்ட கொழுப்புகள் அதிகமாகும், உடல் எடை அதிகமாகும், உடம்பினுடைய சத்துக்கள் ஒட்டாத தன்மை ஏற்படும், சரியான ஜீரணம் ஏற்படாது. அப்ப மலச்சிக்கல், அஜீரணம் ஆதி நோய்கள், மற்றவையெல்லாம் மீதி நோய்கள். இதன் மூலமாக இலவச இணைப்பாக எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல ஏற்படும். அப்ப வலி மாத்திரைகள் நல்லதா தப்பா உங்கள் மருத்துவர் பரிந்துரை செய்தால் அவர் பரிந்துரை செய்த காலம் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்களாக வலி மாத்திரை எடுத்துக்கொள்வது மிக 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 தவறானது. ஆயுர்வேதத்தில் வலி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இயற்கையான வேதனா ஸ்தாபனம்னு சொல்லுவாங்க. அந்த வலிக்கான காரணத்தை நிதான பரிவர்ஜனம். சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேனே, காய்ச்சல் வருது, வாய் கசப்பா இருக்குன்னா அந்த காய்ச்சலுக்கான காரணம் அஜீரணம். அஜீரண காய்ச்சல்ல வாய் கசப்பா இருக்கும், அப்போ பசிக்காது. சாப்பிடாம இருந்தேன்னா கொஞ்சம் வயிற்றுல ஜீரணம் ஆகும்போது காய்ச்சல் குறையும். சில நேரங்கள் ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சு அலுப்பு காய்ச்சலாக இருக்கும். அலுப்பு காய்ச்சல்னா நல்லா பசிக்கும், நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கினாலே சரியாயிடும். சிலருக்கு சளி காய்ச்சல் இருந்தால் சளி சரியாயிடுச்சுன்னா காய்ச்சல் குணமாயிடும். யோசிச்சு பாருங்களேன், இவ்வளவு ஒரு சின்ன காய்ச்சலுக்கே இவ்வளவு விஷயங்கள் சொல்லும் பொழுது தலைவலிக்கு நிச்சயமாக மாத்திரைகள், வலி மாத்திரைகள் யாரெல்லாம் போடுறீங்களோ செயற்கையாக மூளையில அந்த வலியை உணர்கின்ற நரம்புகள்ல ஒரு மயக்க ஊசி போடுற மாதிரி. அப்போ வலியை உணர்ற நரம்பு இருந்தால் தானே நம்ம உயிர் வாழ முடியும். நடந்து போறோம், காலில் முள்ளு குத்திட்டுனா அந்த வலி உணர்கின்ற நரம்பு ஆரோக்கியமா இருந்தா தானே கொஞ்சம் குத்துறோன்னு காலை தூக்க முடியுது. அந்த நரம்பு மந்தமாயிட்டுனா, மழுங்கிடுச்சுன்னா என்ன ஆகும்? காலில் ஃபுல்லாக குத்துவோம், காலை தூக்கணுன்னே தோணாது, இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் அதிகமாகி ரத்தம் கெட்டாகும், ரத்தம் கெட்டு போகும், காலே எடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். அப்போ இயற்கையாக ஒரு வியாதிகளை இயற்கையான மருத்துவத்தின் மூலமாக, நமது தேசத்தினுடைய மருத்துவத்தின் மூலமாக, ஆரோக்கியமான மருந்துகளின் மூலமாக, நல்ல ஓய்வின் மூலமாக அதிலிருந்து விடுபடுவது சிறந்ததா? ஒரு 2 ரூபா கொடுத்து 5 ரூபா கொடுத்து ஒரு மாத்திரையை தூக்கி வாயில போட்டு தண்ணியை குடிச்சு நான் வியாதியிலிருந்து விடுபட்டுட்டேன்னு சொல்றது நல்லதா? ஸோ இயற்கை தான் என்றைக்குமே சிறந்தது. தற்காலிகமாக ஒரு சுகம் கொடுக்கிற போதைப் பொருட்களை நாம் மருந்துகள்னு நினைச்சு தொடர்ந்து பயன்படுத்தி இறைவன் கொடுத்த, இயற்கை கொடுத்த அற்புதமான ஆரோக்கியமான அந்த உடலை சிதைத்துக் கொள்ளாதீர்கள் என்ற ஒரு வேண்டுகோள் வைத்து இந்த JAIKAPEESHA இந்த நிகழ்வை பதிவு செய்கிறது. அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.